உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை, பிரச்சனையாக இருக்குது, வறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் தீபாவளி அன்னைக்கு கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்றத விட காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த மாலை வேளையில நிறைய பேருக்கு இந்த பூஜை தெரியாது. இந்த பூஜை தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜையை செஞ்சா எப்பேற்பட்ட செல்வமும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜை செஞ்சு அடுத்த ஒரு வருஷத்துல அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் டெவலப் ஆயிருக்கும், தொழில் ரீதியா டெவலப் ஆயிருப்பாங்க, வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்கும். நார்மலாக ஒரு விளக்குல போடுறதை விட அதுவும் வெள்ளி விளக்குல பசும் நெய், குட்டி வெள்ளி விளக்கா இருந்தாலும் பசும் நெய் தீபம் போட்டு டெய்லியுமே இது அவங்களுக்கு போடும் போது அந்த ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
இன்னைக்கு நம்ம கூட tarot card reader and spiritual healer Sara இருக்காங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் மேம். ஸோ தீபாவளி வந்துட்டு இருக்கு, வரப்போகுது.
ம்.
ஸோ தீபாவளி அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே நிறைய பேரோட கதைகள் என்ன, நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட கதை, இந்த கதைகள் தான் நிறைய கேள்விப்படுறோம்.
ம். ம். ம்.
இதை தாண்டி தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம், தீபாவளி என்ன?
ம். தீபாவளி நாள் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டி, 2-3 ஸ்பெசிஃபிக்கான ஈவெண்ட்டும் அதில் இருக்குது அப்படின்ற மாதிரி புராண கதைகளில் இருக்குது. ஸோ அது என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை வதம் செஞ்சு அதை கொண்டாடக்கூடியது தீபாவளி. சீதை 14 வருஷம் வனவாசம் இருந்து மறுபடியும் ராமர் இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டு ராமர் கூட்டிகிட்டு வருவார். ஸோ அப்போ கூட்டிகிட்டு வரும்போது அங்கே இருக்கிற எல்லா மக்களும் விளக்கேற்றி அந்த நாளை கூட தீபாவளியை அனுஷ்டிச்சதா அப்படி ஒரு கதையும் இருக்குது. இன்னொன்று, சிவபெருமானை எதிர்பார்த்து பார்வதி தேவி நீண்ட நாட்களாக வந்து தவம் செஞ்சு தவம் மேற்கொண்டு அவங்களுக்கு அருள் புரியக்கூடிய விதமாக சிவபெருமான் அவங்கள தன்னுள் பாதி அப்படின்னு இணைச்சிக்கிட்டு அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்ற ஒரு உருவத்தை கொடுத்ததும் அந்த நாள் தான் அப்படின்றதும் இன்னொரு இதிகாச கதைகளும் பேசப்படுது. ஸோ இவ்வளோ விதமான விஷயங்கள் அந்த நாளில் இருக்குது. அதாவது ஐப்பசி அமாவாசைக்கு முந்தின நாளில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய அந்த நாள் தான் தீபாவளி. ஸோ இதில் வந்து ஸ்பெஷலாக சதுர்த்தி விரதம் இருப்பாங்க, கேதார கௌரி விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தை நோன்பா எடுத்து வந்து வழிபாடு வந்து செய்வாங்க.
ஸோ தீபாவளி அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே பொதுவாகவே நம்ம ஒரு விஷயம் வச்சுருப்போம்.
ம். ம்.
காலையில் எழுந்து சில பேர் சொல்லுவாங்க 4 மணிக்கு எழுந்து குளிச்சா வந்து தெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தீபாவளி அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து எண்ணெய் வைக்கிறது, சாமிக்கு வந்து சாமி கும்பிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவோம்.
ம்.
இதை தாண்டி இன்னுமே இந்த விஷயங்கள்லாம் சில பேருக்கு தெரியல, தீபாவளி அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் என்ன சொல்லுவேன்?
ம். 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 தீபாவளி அன்னைக்கு மெயினாக வந்து ஒரு விஷயம் செய்யணும். எல்லாரும் வந்து கார்த்திகையில தான் விளக்கேற்றுவோம், வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவோம், தெரு ஃபுல்லாக விளக்கேற்றுவோம்.
ம் ம்
ஆனால் தீபாவளி அன்னைக்கு விளக்கேற்றணும்.
ஓ
இந்த தீப ஒளி இதுதான் தீபாவளி மருவி இருக்கிறதா. தீப ஒளினா என்ன, விளக்குலேருந்து தான் வரும். அப்போது நம்ம வீடு பூராவுமே விளக்கேற்றி வச்சு வழிபடணும். ஆனால் இது இன்னைக்கு அதை யாருமே செய்யறதில்ல. தீபாவளி அன்னைக்கு அந்த நாளை நம்ம விளக்கேற்றி வைக்கிறதுனால மகாலட்சுமி உள்ள வருவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கண்டிப்பாக வெளியே போகும். இப்போ வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்களை மாட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு பிளாக் மேஜிக் மாதிரியான விஷயங்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளே நிம்மதியே இல்லை, பிரச்சனையாக இருக்குது, வறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் தீபாவளி அன்னைக்கு கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்றத விட காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த மாலை வேளையில வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சு வழிபடும் போது மகாலட்சுமிக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வீட்டில் இருக்கிற மகாலட்சுமிக்கே நெய்வேத்தியம் ஏதாவது பண்ணி பூஜை பண்ணி நம்ம உள்ள வழிபடும் போது மகாலட்சுமி உள்ளே வருவாங்க. அவங்க வரும்போது வீட்டுக்குள்ளே இருக்கிற இருள்லாம் நீங்கிடும். ஸோ இருள் நீங்கி ஒளி பெருகிறது தான் தீபாவளியின் திருநாள். அப்போ அந்த ப்ராசஸ் தானே நம்ம செய்யணும். நம்ம வேற ஒரு விஷயத்த செய்கிறோம், அந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிருக்கும். ஸோ அதனால் இதை செய்யும் போது கண்டிப்பாக நம்ம மறுநாள் நம்ம எதை வேணால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பட் அந்த நாள் அன்னைக்கு அட்லீஸ்ட் அந்த ஈவினிங் டைமாவது விளக்கேற்றி வச்சு மகாலட்சுமி உள்ளே கொண்டு வர விதமாக வழிபாடு செய்கிறது, ஃபேமிலியோட வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மென்டலி நம்ம ஒரு ப்ரெஷரில் இருந்தாலும், மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே அது கூட ரிலீவ் ஆகும் அந்த தீப ஒளியில் அன்னைக்கு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கேரளால வந்து இந்த மாதிரி தீபம் ஏத்தி வந்து தீபாவளி கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வந்து தீபாவளி முன்னாடி ஒரு 3 நாள் வந்து கண்டினியூஸா விளக்கு ஏத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து அதை எப்படி மேம் இது பண்ணணும்?
அவங்க 3 நாள் ஐதீகமா பாரம்பரியமா ஃபாலோ பண்றாங்க. இப்ப நம்ம சடனா போய் அதை ஃபாலோ பண்ணோன்ற போது நம்மளால எவ்வளவு தூரம் அதை ஃபாலோ பண்ண முடியும்ன்றது தெரியாது, புதுசா ஒரு விஷயம் பண்ணும்போது. ஸோ அப்ப தீபாவளி அன்னைக்காவது நம்ம விளக்கேத்தி வழிபடுறது நல்லது. காலையில நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. நிறைய பேர் தீபாவளிக்கு வந்து வெளியே போயிடுவாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுல விளக்கேத்தி பாருங்க, உங்க வீடு எவ்வளவு சுபிக்ஷமா மாறுதுன்றது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதை நம்ம அந்த ஒரு நாளாவது ஸ்பெண்ட் பண்ணலாம், இதை செய்யலாம். இன்னொன்று வந்து நம்ம தான் இல்லாமல் எல்லாருமே வட இந்தியர்கள்லாம் தீபாவளி ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. அவங்க கரெக்டாக அந்த நோன்பு இருந்து ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான் எடுப்பாங்க அந்த நோன்பு. இது என்ன விஷயம்னா, இன்னொரு சூட்சமான விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பூஜை தெரியாது. இந்த பூஜை தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜையை செஞ்சால் எப்பேற்பட்ட செல்வமும் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்த இந்த பூஜை செஞ்சு அடுத்த ஒரு வருஷத்துல அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் டெவலப் ஆயிருக்கும், தொழில் ரீதியாக டெவலப் ஆயிருப்பாங்க, வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்கும், உள்ளே வந்திருக்கும், ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது வந்து லக்ஷ்மி குபேர பூஜை.
சரி.
இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட பூஜை அறையில கூட லக்ஷ்மி தேவி தான் ரொம்ப ப்ரெஃபரபுளாக இருப்பாங்க.
அதனால தான் அவங்களுக்கு அந்த அப்படி அவங்களை எப்படி வழிபடணும், எந்த மாதிரியான ரூட்ல வழிபட்டா அந்த செல்வம் சேரும்ன்றது அந்த டெக்னிக்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம சைடு வந்து லக்ஷ்மி குபேரை சேர்த்து வந்து வழிபட்டு பூஜை செய்யலாம் அந்த நாள்ல. எப்பவுமே வந்து பௌர்ணமி அப்போ லக்ஷ்மி குபேரர் பூஜை போடுறது நல்லது. பௌர்ணமி இரவு டைம்ல தான் போடணும். நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி பூஜை மட்டும், லக்ஷ்மி நம்ம உள்ள கொண்டு வரணும்னா 7 மணிக்கு விளக்கு ஏற்றணும் வீட்டில். 7 to 8 அந்த டியூரேஷனில் விளக்கு ஏற்றணும். அப்போ வந்து அந்த சுபிக்ஷம் சேரும்னுவாங்க. அப்போ அந்த டியூரேஷனில் லக்ஷ்மி குபேரர் பூஜை ஈவினிங் டைமில் போடணுமா, காலையில் இல்லை ஈவினிங் டைம் நைட்டில் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை போடும்போது ஒரு ஒரு பௌர்ணமிக்குமே போடும்போது அதற்கான லக்ஷ்மி குபேரர் பூஜை எப்படி அந்த முறைகள்ன்றது அது வந்து ஒரு பெரிய டீட்டெயிலாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்காது, தனியாகவே ஒரு டாபிக் போகணும். பட் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஆன்லைனில் நிறைய இருக்குது அந்த மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை முறை எப்படின்னு போட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டு தாராளமாக பண்ணலாம். ஸோ நம்ம அதை பற்றி பேசணும்னா அதோட டைம் எங்கேயும் போயிடும். இது பௌர்ணமியில் செய்யும் போது நிறைய தொடர்ந்து அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்ஸ் அவங்க பார்க்கலாம். வேலை யாருக்கா கிடைக்காம இருந்தாலும் வேலை கிடைக்கும், படிப்பு நல்லா வரும். இது மணிக்கு மட்டும் கிடையாது, அந்த 16 செல்வங்களும் கல்வி எல்லாமே சேர்ந்து 16 செல்வங்களும் வரக்கூடிய ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஸோ அப்போது அதுவும் எஸ்பெஷலி இந்த தீபாவளி அன்னைக்கு, அது மாதம் மாதம் என்னால் போட முடியல, தீபாவளி அன்னைக்காவது அந்த லக்ஷ்மி குபேர பூஜை போட்டாங்கன்னா அந்த வருஷம் பூரா அவங்களுக்கு வந்து அதை அடுத்தடுத்து ஒரு டெவலப்மெண்ட் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வறுமையெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ஸ்பெஷல். இது அப்போது நம்ம வீட்டில் இருந்து அன்னைக்கு ஒரு நாள் இதை பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து தீபாவளிக்கு ஊருக்கு போக காசு இல்லை, குழந்தைங்களுக்கு இது பண்ணது இல்லை, ஸோ ஏதோ ஒரு டைட்டாக ஆகிடுச்சு, என்னால் போக முடியல, வீட்டில் இருக்காங்கன்னா அப்போ நீங்கள் லக்ஷ்மியை வந்து நீங்கள் வழிபடணும்னு அர்த்தம். லக்ஷ்மி அம்மா உங்களை வீட்டில இருந்து என்ன கூப்பிடுங்க நான் வரேன், அதுக்காக தான் உங்களை நான் வெளியே போகவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அர்த்தம். ஸோ ஆனால் தீபாவளிக்கு வந்து எதுவும் வீட்டுக்கு பண்ண முடியலையே, நம்மளால எதுவும் ஃபுல்ஃபில் பண்ண முடியல, எங்கே வெளியே போக முடியல, வருத்தமே வேண்டாம். அது அது ஏன்னா நீங்கள் லக்ஷ்மி அம்மாவை அன்னைக்கு உள்ளே கூப்பிடணுன்ற ஒரு விஷயம் அதுதான். அப்போ வீட்டில இருந்து இதை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர்லாம் அவங்களுடைய அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸே மாறிடும். நெக்ஸ்ட் இயர் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியே போயிடக்கூடாது. அதை பண்ணிட்டு அகைன் நீங்கள் எங்கே போகணுமோ போங்க. ஸோ இது வந்து நான் என் கிளையன்ஸ்க்குமே இதெல்லாம் ரெகுலராக நான் சொல்கிறது. நான் இப்போ பார்க்குற வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ இதை நம்ம பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே மேம், இதுக்குன்னு குறிப்பிட்ட டைம் எதுவும் இருக்கா மேம்? இந்த பூஜை இந்த நேரத்தில் பண்ணால் சரியா?
அது சொன்னேன், 7 to 8 money, night time 7 to 8 மணிக்கு இந்த டியூரேஷனில் இந்த பூஜை பண்ண, இந்த 1 ஹவர் டியூரேஷனில் இந்த பூஜை வந்து பண்ணணும். அதுக்கான முறைகள் இருக்குது. லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ண முறைகள் இருக்குது. எஸ்பெஷலி வந்து இந்த 1 ரூபா 2 ரூபா காயின்ஸ் இருக்கும் இல்லையா, பழைய காயின்ஸ், இப்போ இருக்கிற காயின்ஸ், அதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கணும். எவ்வளோ நம்மளால கலெக்ட் பண்ண முடியும் எடுத்துக்கிட்டு அந்த பூஜையில் அதெல்லாம் வந்து இடம்பெறும். அந்த காயின்ஸ், அப்புறம் உதிரி மல்லி, ஸ்வீட்ஸ், பசும் நெய், இதெல்லாம் அந்த பூஜையில் வரும், தேவைப்படும்.
பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரி இருக்கும், மஞ்சள் பிள்ளையார் தனியாக. அந்த காயினுக்கு வைக்கக்கூடிய தட்டும் சரி, அந்த காயினும் சரி, அந்த பூஜையில் யூஸ் பண்ணிட்டு அதை எடுத்து அப்படியே நம்ம கல்லாப்பெட்டியிலையோ பீரோலையோ வச்சிடணும். அதுக்கப்புறம் அது எப்போ நம்ம அந்த பூஜை செய்கிறோமோ அப்போ தான் எடுத்து அதே பூஜையில் யூஸ் பண்ணணும். அந்த காயின்ஸ் ஒருபோதும் அந்த காயின்ஸை வந்து நம்ம வெளியே கொடுக்கக்கூடாது, டிரான்சாக்ஷனுக்கு பண்ணக்கூடாது, இதெல்லாம் இருக்குது.
ஓ. ஓ.
ஸோ அது அந்த பூஜை முறையினுடைய ஒரு அஜெண்டான்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது நம்ம ஆன்லைன்லேயே போட்டாலே வந்துடும். அதை பார்த்து படித்து அவங்க செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்களுக்கு வந்து லைஃப்பில் கொடுக்கும்.
ம். சரி.
ஆப்வியஸ்லி அப்போவே அந்த நிமிடமே அவங்களுக்கு அந்த பாசிட்டிவிட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிறத அவங்களால பார்க்க முடியும். நம்ம சும்மா வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணோன்னா நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள், நீங்கள் வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்களால பண்ண முடியுமா? அந்த பண்ணுறதுக்கான எனர்ஜி அவங்கக்கிட்ட இருக்காது.
ம்.
அண்ட் வந்து போர் அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஆகிடும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் பூஜைகள் மூலியமாக சில விஷயங்கள் நம்ம என்ன ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோமோ, நம்ம என்ன மதம் சார்ந்திருக்கோமோ அந்த மதத்திலேயே நம்ம இந்த மாதிரியான பூஜை சார்ந்த விஷயங்கள் பாசிட்டிவாக செய்யும் போது கூட நம்மளுக்கு அந்த பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதுவும் கைண்ட் ஆஃப் ஹீலிங் தான்.
ஸோ நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், எனக்குமே இந்த டவுட் இருக்கு. இந்த பூஜைக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் தீபாவளி அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றது வழக்கமான ஒரு விஷயம் தான். அசைவம் சாப்பிடலாமா அந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடி?
பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி தவிர்த்துறது நல்லது, சரிங்களா?
ஆ.
பூஜை பண்ணுற முன்னாடி அன்னைக்கு ஒரு நாள் தவிர்த்துறது நல்லது, மறுநாள் சாப்பிடலாம், அதுக்கு முந்தின நாள் சாப்பிடலாம்.
ம்.
அந்த பூஜை எப்போ தவிர்த்துறது நல்லது. என்னன்னா இவங்களுக்கே அது ஒரு மாதிரி உறுத்தலாக ஆகிடும்.
ம்.
ஸோ சாமி ஏற்றுக்கும் ஏற்றுக்காது, தெய்வம் ஏற்றுக்கும், அது இல்லை கான்செப்ட். இவங்களுக்கே ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது. நம்ம இதை சாப்பிட்டுட்டு செய்கிறோமே, அதே நான்வெஜ் சாப்பிடாம நம்ம வந்து ஒரு விஷயம் செய்யும் போது நம்மளுடைய அந்த எனர்ஜி ஆரா இருக்குல்ல, ரொம்ப பியூரிஃபையாக இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு அவுட்புட்டு நம்ம வந்து ரொம்ப தூய்மையாக கொடுப்போம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் செய்கிறது.
சரி.
சாப்பிடாம இருந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்து பூஜை செய்கிறது.
இப்போ தீபாவளினா இனிப்பு, இனிப்புனா தீபாவளி, ஸ்வீட்ஸ் இல்லாம தீபாவளியே கிடையாது. என்னதான் ஸ்வீட்ஸ் நம்ம நார்மலா வச்சு சாமி கும்பிட்டாலும் அந்த ஸ்வீட்ஸ் நம்ம வைக்கிறதுக்கு ஒரு பர்டிகுலரா ஏதோ ஒரு ரீசன் இருக்கும்ல, அப்படி ஏதாவது இருக்கா?
அப்போது வந்து ஸ்வீட்ஸ் அந்த முறுக்கு இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னா 10 குடும்பம் ஒன்றா சேருவாங்க. 10 குடும்பத்துக்கு கடையில் வாங்க முடியாது, வாங்கினா என்ன ஆகும்?
ம். ஆமா.
அதனால 10 குடும்பத்தில் இருக்கிற அந்த பெண் தலைவிகள் சேர்ந்து, குக்கிங் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க இல்லையா வீட்டில், ஸோ அவங்க சேர்ந்து ஆளாளுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணி 10 குடும்பம்னா என்னாச்சு?
ஆமா.
ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர்னா கூட வைங்களேன், 5 பேர்னா கூட வைங்களேன், 50 பேர் ஆச்சு. 50 பேருக்கானது நம்ம எப்படி வாங்க முடியும்னா ஒன்றா சேர்ந்து செய்வாங்க.
ஆமா.
முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா.
செஞ்சு அவங்க சாப்பிட்டு ஒரு இடத்துல கூடுவாங்க, சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை ஒரே மோஸ்ட்லி கூட்டு குடும்பமாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறேன்.
ம்.
இதுக்காக அந்த பாரம்பரியத்தை உருவாக்கி கொண்டு வந்தாங்க. ஒரு இடத்துல ஒன்று கூடணுன்றது தான்.
ஆ.
அதனால இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம செய்யவும் செய்யலாம், செய்ய முடியல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒர்க் போயிட்டுருக்கோம், ஆனால் ஏதோ ஒன்று ஸ்வீட் வச்சு படைக்கணும் சாப்பிடணும் போது நம்ம வாங்கி கூட நம்ம ஹைஜீனிக்காக வாங்கி கூட செஞ்சுக்கலாம்.
ம்.
ஸோ எதுவுமே காம்ப்ளிகேட் பண்ணிக்க தேவையில்லை.
ஓகே.
அந்த காலத்தில் செஞ்சது அது வேற, அது வேற ப்ராசஸ்.
ம்.
50 பேருக்கு வாங்க முடியாது.
ஆ. ம்.
இப்போ இருக்கிறது வேற. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் வந்து செய்வாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க 4 பேர் கூட செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கான அங்கே டைம் இருக்குது.
ம்.
இல்லாதவங்க அதை பற்றிலாம் வரி பண்ணிக்க தேவையில்லை. வெளியே வாங்கி வச்சு லக்ஷ்மி அம்மாக்கும் கணபதிக்கு குபேரருக்கு வச்சு படைச்சிட்டு குலதெய்வத்துக்கு, குலதெய்வம் மெயின், குலதெய்வத்துக்கு இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையிலையும் குலதெய்வத்தை முதல்ல வணங்கிட்டு தான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம். ஆ.
ஸோ அவங்களுக்கு வச்சு ப்ரே பண்ணிட்டு நிறைவா நம்ம அந்த நாளை கடத்தினாலே போதும்.
ம்.
ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம்.
சரி மேம். அதான் நான் கேட்டேன், இந்த லக்ஷ்மி பூஜை அப்போ வந்துட்டு குறிப்பிட்ட அவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்ஸ் வந்து அவங்களுக்கு விசேஷமான ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
லக்ஷ்மி மாதாவுக்கு வந்து சுத்தமான நெய்யில் விளக்கு போட்டாலே போதும்.
ம்.
அதுதான் மெயினே அவங்களுக்கு.
சரி.
மற்றபடி ஸ்வீட்ஸ் எதுவும் வைக்கணுன்றதெல்லாம் நம்மளுடைய மன திருப்திக்கு தாராளமாக வைக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பசும் நெய்யில் போடுற விளக்கு தான் அவங்களுக்கு அந்த திருப்தி கொடுக்கும். அந்த பிளஸ்ஸிங்ஸ் வந்து அவங்களால அந்த பிளஸ்ஸிங்ஸ் வந்து அதிகமாக அவங்க வந்து கொடுப்பாங்க.
ம்.
நார்மலாக ஒரு விளக்குல போடுறதை விட அதுவும் வெள்ளி விளக்குல பசும் நெய், குட்டி வெள்ளி விளக்காக இருந்தாலும் பசும் நெய் தீபம் போட்டு டெய்லியுமே இது அவங்களுக்கு போடும் போது அந்த ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா ஏன் இங்கே ஃபினான்ஷியல் பணம் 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 வருதுன்னா இன்றைக்கி பணம் தான் பிரதானம்.
ம்.
அது இல்லாத வீட்டில் நிம்மதி ஆப்வியஸ்லி போயிடுது. ஸோ அப்போ அதை உள்ளே கொண்டு வந்துட்டால் எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும்.
ஆமா.
ஸோ அப்போ இவங்களுக்கு இதை செய்கிறதுனால அவங்க அந்த சுபிக்ஷத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ இது மெயின்.
சரி மேம்.
மற்றபடி நம்ம என்ன மாதிரியான ஸ்வீட்ஸ் வேணாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அது பால் சார்ந்த சம்மந்தப்பட்ட ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். தீபாவளி பத்தியா நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மக்களுக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சில பேருக்கு தெரியாத விஷயங்கள் கூட நம்ம இன்னைக்கு நிறைய பேசணும். Thank you so much ma'am. இது மாதிரியான ஆன்மீக தகவல்கள் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த விஷயத்தை பத்தியுமே மேம் கூட நம்ம டீட்டெயிலாக பேசலாம். Thank you so much. Thank you ma'am.
Thank you.